அடுத்து கிடந்த கோலம் ஸ்ரீரங்கம். திருப்பாற்கடலில் உதித்தவர் ஸ்ரீரங்கநாதர். பன்னெடுங்காலமாக பிரம்மா பூஜித்து வந்தாராம். நித்திய பூஜை செய்ய சூரியனை நியமித்தாராம். சூரிய குலத் தோன்றலில் ஸ்ரீ ராமபிரான் அயோத்தியில் இவரை வழிபட்டு வந்தாராம். ராமரின் முடிசூட்டு விழாவிற்கு வந்த விபீஷணனுக்கு ரங்கநாதரை ஸ்ரீராமர் பரிசாக அளித்தாராம். இலங்கைக்கு எடுத்துச் சென்றானாம் விபீஷணன். செல்லும் வழியில் காவிரிக்கரையில் வைத்து ஓய்வெடுக்கச் சென்ற பிறகு எடுத்தபோது வரவில்லையாம். தான் இங்கேயே பள்ளி கொள்ள விருப்பம் என கூற தர்ம சோழன் இங்கே கோயில் எழுப்பினானாம். பின் கிள்ளிவளவன் கோவிலை சிறப்புற அமைத்து வழிபட்டானாம். ஆழ்வார்கள் அனைவராலும் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஒரே கோயில் என்றும் வைணவர்களால் பெரிய கோயில் என்றும் கொண்டாடப்படுகிறதாம். இங்கே வருடம் முழுவதும் உற்சவம்தான், தினந்தோறும் திருவிழாதானாம். ராமாயண காலத்திலிருந்து இந்த தலம் புகழ் பெற்றுள்ளதாம். மோட்சம் தரும் பெருமாள் என்பதால் இங்கு பெருமாளை வணங்கினால் பிறவி பயன் கிடைக்குமாம்.